எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏலா சஞ்சீவினி தைலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஏலா சஞ்சீவினி தைலம் வந்து எதுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களின் மார்பகத்தை வந்து அழகுபடுத்துவதற்காகவும் பெரியதாக மாற்றுவதற்காகவும் இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதா மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் பெண்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறிய மார்பகங்களை பெரியதாக மாற்றலாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் இதை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெரியதாக வளர்ந்து தளர்ந்து தொங்கி போயிருக்கக்கூடிய மார்பகங்களை அந்த தளர்ச்சியை சரி செய்து நல்லா எடுப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஏலா சஞ்சீவினி ப்ளஸ் தைலம். சரிங்களா? இந்த தைலம் நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட இந்த மூலிகை மருந்து நிறைய பேர் வாங்கி நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து அட்வான்ஸ்டு ப்ராடக்ட்டு. இது வந்து 2 இன் 1ன்னு சொல்லலாம். அதாவது சிறிய மார்பகங்களை பெரியதாக மாற்றுவதற்காக இது யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதேமாரி பெரிய மார்பகங்கள் தளர்ந்து தொங்கியிருக்கக்கூடிய மார்பகங்களை அந்த தளர்ச்சியை போக்கி நல்லா எடுப்பாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததும் அப்படின்றத சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால நல்லா பெண்களின் மார்பகங்கள் வந்து அழகுபடுத்தப்படும். இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 7 நாளில் வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியுங்க. சிலருக்கு வந்து 7லேருந்து 15 நாள் ஆகும் மாற்றங்கள் தெரிய. இது உடம்புக்கு ஏற்ப வந்து வேலை செய்யும். ஆனால் எப்பேற்பட்ட ஹீட் உடம்பாக இருந்தாலும் சரி, இல்லை அவர்கள் பிறவிலிருந்தே அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஜெனட்டிக்காக வந்து மார்பகங்கள் வந்து என் அம்மாவுக்கு இல்லை பாட்டிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த எண்ணெயை தடவிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸ்ட்ரஜன்ன்றக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து க்ரோத் ஆகி மார்பகங்கள் வளர்ச்சி பெறும். ஏன்னா பெண்களுக்கு மிக முக்கியமான ஹார்மோன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரஜன். சரிங்களா? அந்த ஈஸ்ட்ரஜன் என்ற ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்ணி மார்பகங்களை நல்ல ஒரு வளர்ச்சியாக வளர வைக்கக்கூடிய தன்மை இந்த ஏலா சஞ்சீவினி தைலத்துக்கு உண்டு. நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மார்பகங்களை மட்டும் பெரியதாக்குறதுக்கும் மருந்துகள் இருக்குது. அதேமாரி நல்லா பெரிதாகி தளர்ந்து தொங்கி இருக்கக்கூடிய மார்பகங்களையும் பெரிய தளர்ச்சியை போக்குவதற்கும் தனியாக மருந்து இருக்குது. இல்லை எனக்கு 2 இன் 1 வேணும் அப்படின்னாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும்.